சொன்னார்கள் அண்ணன் அவர்கள் ஏற்கனவே அது விழாவாரியாக சொன்னாங்க மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆய்வறிக்கையில் குடிப்பவர்கள் ஐம்பத்தி குடிக்காதவர்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதம் தமிழகத்தில் குடிப்பவர்களுடைய எண்ணிக்கை ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் என்று அவர்கள் அந்த ஆய்வறிக்கையில் சமர்ப்பிக்கின்றார்கள் குடிக்கக்கூடிய காரணங்களில் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆய்வறிக்கையில் டாஸ்மாக் கடைகள் எந்த அளவுக்கு பக்கத்திலோ தூரத்திலோ இருந்தால் அதனுடைய தாக்கம் என்று அவர்கள் ஆய்வறிக்கையில் சொல்லும் பொழுது டாஸ்மாக் கடைகளுடைய தூரம் குடிப்பழக்கமும் என்ற அந்த சர்வேயில குடிப்பவர்களுடைய சதவீதம் ஒரு கிலோமீட்டருக்கு கீழே அதுக்குள்ள டாஸ்மாக் கடை இருந்துச்சுன்னா எழுபது சதவீதம் பேர் குடிக்கின்றார்கள் ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் பட்டு டாஸ்மாக் கடை இருந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் குடிக்கின்றார்கள் என்று அவர்கள் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கிறாங்க டாஸ்மாக் கடைகளும் பெண்கள் மீதான வன்முறைகள் இது முக்கியமான ஒன்று பெருந்திரளாக பெண்கள் இருக்கின்றீர்கள் உங்களுக்காக வேண்டிய செய்தியை நம்முடைய ஆண்களிடம் எடுத்து வைக்கின்றேன் அந்த ஆய்வறிக்கையில் அவர்கள் எடுக்கின்ற சொல்கின்றார்கள் பெண்கள் மீதான வன்முறையில் பல மடங்கு அதிகரிப்பு குடிப்பதனால் உண்டாகி இருக்கின்றது குழந்தைகளை அடிப்பது முப்பத்தி எட்டு சதவீதம் மனைவியை அடிப்ப மனைவியை அடிப்பது அறுபத்தி நாலு சதவீதம் வாய்வழி வன்முறை எண்பத்தி நாலு சதவீதம் என்று அவர்கள் இங்கே ஆய்வறிக்கையில் சொல்கின்றார்கள் டாஸ்மாகினால் ஏற்படும் பொருளாதார சீரழிவு மாதத்திற்கு மாதம் செலவிடும் பணம் சராசரியாக நானூறு ரூபாய் ஒரு நாளைக்கு கூடியவர்கள் மாதத்திற்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் டாஸ்மாகில் செலவழிக்கின்றார்கள் என்று அவர்கள் இதில் தெரிவிக்கின்றார்கள் மதுவினால் ஏற்படும் வேலை இழப்பு மதுவினால் வேலை இழப்பு மக்களின் சதவீதம் முப்பத்தி நாலு சதவீதம் மதுவினால் சராசரி ஒரு மாதத்திற்கு வேலை இழப்பு நாட்கள் பதினாலு குடிக்கும் தமிழர்களுடைய வேலை இழப்பு நாட்களினால் பாதிப்பு என்பது பல கோடி இந்த ஆய்வு நாள் அவர்கள் சுகாதார செலவுக்காக குடிக்கக்கூடியவர்களுடைய சுகாதார செலவுக்காக செலவிடக்கூடிய தொகை சராசரியாக உடல்நல சீர்கேடு முப்பத்தி நாலாயிரத்தி ரூபாய் செலவுக்காக என்று அவர்கள் வைக்கக்கூடிய பணமாக இருக்கின்றது இது கடனாகவும் வட்டிக்காக கடன் பெற்றுவும் அவர்கள் செலவழிக்கின்றார்கள் என்று இங்கே அவர்கள் கூறுகின்றார்கள் விபத்துகளுக்கு குடித்துவிட்டு வாகனத்தை ஓட்டுவது விபத்து விபத்திற்காக என்று செலவழிக்கக்கூடிய தொகையும் இதில் அவர்கள் ஆய்வில் தெரிவிக்கின்றார்கள் தமிழகம் முழுவதும் கணக்கு செய்தால் கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி எட்டு லட்சம் பேருக்கு உடல் பிரச்சனைகளும் மூணு புள்ளி ஏழு லட்சம் பேருக்கு விபத்துகளும் நேர்ந்திருக்கு இதனால் ஒரு ஆண்டுக்கு மக்கள் செலவு செய்த பணம் கிட்டத்தட்ட இருநூறு இரண்டாயிரத்தி நூறு கோடி ஆகும் என்று அவர்கள் இதில் விவரிக்கின்றார்கள் மதுவினால் ஏற்படும் கோரு மது பிரச்சனையால் ஏற்பட்ட மனநல நோய் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு ஆய்வு செய்கிறாங்க அந்த மனநல நோய்க்காக இரண்டு அரசு மருத்துவமனையில் அணி அனுமதிக்கப்பட்டோருடைய ஆய்வில் ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இருநூத்தி ஐம்பது சதவீதம் அதிகரித்திருக்கு என்று இதில் தெரிவிக்கிறாங்க கல்லீரல் நோய் சம்பந்தமாக மூன்று அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை பதினைந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நானூறு சதவீதம் அதிகரித்திருக்கு அரசாங்க மருத்துவமனையில் விபத்தினால் அனுமதிக்கப்பட்டவர்கள் அதாவது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி விபத்துக்குள்ளானவர்களுடைய எண்ணிக்கை மதுவினால் ஏற்பட்ட செலவழிக்கப்பட்டிருக்கு இதில் மக்கள் விருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் கோருகின்றார்கள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட வேண்டும் என்றும் ஆண்கள் எண்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டால் நாங்கள் குடி பழக்கத்தை நிறுத்திவிடுவோம் என்று ஆண்களும் கோரிக்கை வைக்கின்றார்கள் அரசாங்கத்துடைய கவனத்திற்கு மக்களுடைய மொத்த விருப்பம் டாஸ்மாக் கடைகள் மூடுவது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் கோரிக்கை கோரிக்கை வைக்கின்றார்கள் கல்வி சுகாதாரம் சாலைகள் மற்றும் அடிப்படை தேவைகள் என்று மற்றவைகள் அவர்கள் கோரிக்கையாக இருக்கின்றது ஆக இது வந்து பொதுவாக இருக்கக்கூடிய ஆய்வு இப்ப பாயிண்ட்டுக்கு வருவோம் நம்முடைய ஜனாப் தொல் திருமாவளன் அவர்கள் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடுக்காக வேண்டி அழைப்பு கொடுத்தாங்க அழைப்பு கொடுக்கும் பொழுது மகளிர் மாநாடு ஏன் நடத்துறாங்க அதிகமாக ஆண்கள் தானே குடிக்கிறாங்க அண்ணன் வந்து ஏன் மகளிர் மாநாடு நடத்துறாங்க நானும் நினைச்சேன் அப்போதான் ஞாபகம் வந்துச்சு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குல்ல நூலை போல சேலை தாயை போல பிள்ளை எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் இந்த மண்டில் பிறக்கையிலே அவன் நல்லவன் ஆவதும் தீயவனாவதும் அன்னை வளர்க்கையிலே என்ற அந்த பழமொழி குப்ப நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மகளிர் மாநாடு நடத்துறாங்க ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்லுவார்கள் ஆக இங்க இருக்கக்கூடிய இந்த பெண்ணம்புரிய இந்த பெண்கள் சமுதாயத்தை பார்த்து நான் கோரிக்கை வைக்கிறேன் அரசாங்கத்திடம் கோரிக்கை வைப்பது அடுத்த கட்டம் முதல் கட்டமாக மக்களிடம் நாம் கோரிக்கை வைப்பது என்னவென்றால் நம்மையே நாம் திருத்திக் கொள்வதற்காக என்று தயார்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு இருக்கு அண்ணன் திருமா அவர்களை பற்றி எங்களுடைய தலைவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க நீங்க எல்லாம் எத்தனை பேர் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது ஆனால் தமிழகத்திற்கு ஒரு அம்பேத்கார் இருக்கின்றார் அவர்தான் டாக்டர் தொல் திருமாவளவன் என்று சொன்னார்கள் இங்கே அம்பேத்கர் சிலையை வைத்து அந்த அம்பேத்கரை போல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திருமா அண்ணன் அவர்கள் இன்றைக்கு காந்தி ஜெயந்தி அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு இந்த நாட்டினுடைய தந்தை ரெண்டு விஷயத்துக்காக போராடினார் ஒன்று மதுவிலக்கு இன்னொன்று மதசார்பின்மை அந்த ரெண்டுக்காகவும் தொடர்ந்து குழல் எழுப்பி வரக்கூடிய நம்முடைய எழுச்சி தமிழர் அவருடைய அந்த கனவை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் இன்றைக்கு ஒரு சிறப்பான திராவிட மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு தாயுமானவராக நம்முடைய முதல்வர் நம்முடைய தமிழ்நாட்டை ஒரு முன்னோடி மாநிலமாக நான் முதல்வன் திட்டம் மகளிர் உரிமை திட்டம் இலவச பேருந்து திட்டம் காலை உணவு திட்டம் என்று அடுக்கடுக்காக செய்து கொண்டு வருகின்றார் இன்றைக்கு நான் சொல்கின்றேன் இந்த திருமா அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்ன வாக்கியம் என்ன தெரியுமா ஜே பீம் அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள் அதை நாங்கள் மறக்க மாட்டோம் நீங்கள் ஜெய் பீம் அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் குரலை எழுப்பினீர்கள் அண்ணன் அவர்களே இந்த பெரிய பெண்ணம் பெரிய மாநாட்டில் சரித்திர பெருமை மிக்க மாநாட்டில் நம்முடைய அம்பேத்கர் சொன்ன வாக்கியத்தை நான் சொல்கின்றேன் அவர் சொன்னார் எஜுகேட் யுனைட் அண்ட் ஆஜிடேட் அதை இன்னைக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை உண்டாக்குவோம் மக்கள் மத்தியிலே அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேர் இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தாமுமுக மற்றும் போன்ற எத்த அத்தனை கூட்டணி இயக்கங்களும் யாரெல்லாம் மது வேண்டும் போதை பொருளை ஒழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் இந்த மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க யாரெல்லாம் அதுக்கு ஆசைப்படலையோ அவங்களாம் அரசியல் பின்னணி பண்ணி சூழ்ச்சி பண்ணி வெளியே உட்கார்ந்து இருக்காங்க ரொம்ப நல்லது இந்த மாநாட்டின் மூலமாக எஜுகேட் யுனைட் அண்ட் அஜிடேட் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எப்படி பீகாரில் முழு மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கின்றார்களோ அதே போல நம்முடைய திராவிட மாடல் ஹீரோ தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய காம்பினேஷனாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிச்சயமாக நிறைவேற்றுவார் லட்சக்கணக்கான இந்த சகோதரிகளுடைய கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார் என்று கூறி இன்றைய தினத்தில் நம்ம எல்லோரும் உறுதிமொழியோடு செல்வோம் நிச்சயமாக நம்முடைய இந்த மாநாடு தோல்வி மாநாடு அல்ல ஏற்கனவே வெற்றி மாநாடாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது நம்முடைய நம்முடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்தியா கூட்டணி வெகு இந்தியாவை ஆளும் அதற்கு வழிவகுக்கக்கூடிய விதமாக இந்த மாநாடு அஸ்திவாரமாக அமையும் என்று கூறி அண்ணல் நபிகளார் செல்லல்லாஹூ அலேசலும் அவர்கள் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே மிக தெளிவாக அறிவித்தார்கள் மது போதை சூதாட்டம் விபச்சாரம் இதில் ஈடுபடக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல அது இஸ்லாத்தில் ஹராமானது என்று அறிவித்தார்கள் திருமுறை திருக்குறளுடைய பல்வேறு அத்தியாயங்களில் மது போதை சூதாட்டம் விபச்சாரம் இதை பற்றி இருக்கக்கூடிய கேடுகளை எல்லாம் மிக தெளிவாக பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கு சென்ற ஆண்டு கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அந்த விதவைகளுடைய பட்டியலில் நாங்கள் பார்க்கின்றோம் எந்த மத வேற்றுமையில் இல்லாமல் அங்கே கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் ஹரிஜன்கள் கிரிஜன்கள் முஸ்லிம்கள் அத்தனை நின்று கொண்டிருக்காங்க முகங்களை பார்க்கின்றோம் அந்த அனாதை குழந்தைகளுடைய முகங்களை பார்க்கின்றோம் இந்த மேடையின் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்திற்கும் நம்முடைய தமிழக அரசாங்கத்திற்கும் லட்சோபம் லட்சவம் மக்களின் சார்பாக அந்த விதவை பெண்கள் சார்பாக அந்த அனாதை பெண்கள் சார்பாக கோரிக்கை வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை பூரண மதுவிலக்கு நாம் பெற்றே தீர வேண்டும் போதை பொருளை ஒழிக்க தீர வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன் பீம் அல்லாஹு அக்பர் நன்றி அடுத்ததாக பேச வருபவர் சர்வதேச சட்ட ஆலோசகர் அதிரடி பேச்சுக்கு சொந்தக்காரர் எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அக்கா எழில் கரோலின் அவர்களை வாழ்த்துரை ஆற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம் இயற்கையும் ஒத்துழைக்க வேண்டும் மிக போய் கும்பல் இப்படி ஏறாதீங்க நாற்காலி எடுக்கிறது போலீஸ் நாற்காலி வாங்கி உள் பக்கம் போடுங்க அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்காந்து கிட்ட ஏன் இப்படி ஏறிட்டு வர்றீங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா எங்க போய் நிப்பீங்க நீங்க தயவுசெய்து பின்னாட போங்க அப்படி பெண்கள் உட்காந்து இடத்துல நீங்க போனீங்கன்னா அவங்க எங்க போவாங்க எங்க எழுதிச்சு போவாங்க பிரஸ்ல உட்கார்ந்த இடம் பூரா வந்து ஏறிட்டீங்க இப்ப பிரஸ் எங்க இருக்காங்கன்னே தெரியல தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க இன்னும் நம்முடைய தலைவர்கள் பேச வேண்டி இருக்கிறது அவர்கள் பேசுகிற வரையில் அமைதி